இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். வணக்கம் மாணவர்களே, இன்றைக்கி நம்ம ரயில் கணக்குகளில் ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு ரயில் நொடிக்கு முப்பது மீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதன் வேகம் கிலோமீட்டர் பெர் மணி என்ன? ஒரு ரயில் நொடிக்கு முப்பது மீட்டர் வேகத்தில் செல்கிறது. அதன் வேகம் கிலோமீட்டர் பெர் மணி என்ன? இந்த சம்மில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வேகம் கொடுத்துருக்காங்க. வேகம் என்ன? முப்பது மீட்டர் பெர் நொடி. சரியா? முப்பது மீட்டர் பெர் நொடி. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? கிலோமீட்டர் பெர் மணிக்கு மாற்றணும். கிலோமீட்டர் பெர் மணிக்கு மாற்றணும். சரி, அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம போன சம்மில் பார்த்தோம், கிலோமீட்டர் பெர் மணியை மீட்டர் பெர் நொடியாக மாற்றணும்னா ஃபைவ் பை எயிட்டினால் மல்டிப்ளை பண்ணணும். இது அதோட தலைகீழி. சரியா? பதினெட்டு பை ஐந்தால் மல்டிப்ளை பண்ணும். முப்பது இன்ட்டு எயிட்டீன் பை ஃபைவ். சரியா? ஃபைவை கட் பண்ணலாமா? ஃபைவை கட் பண்ணால் என்ன வரும்? சிக்ஸ் டைம்ஸ் கட் ஆகும். Six into eighteen equal to என்னது? One zero meet one zero eight kilometre per hour. ஓகேவா? நன்றி மாணவர்களே.